தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தின் திராவிட மாடல் மீன் ஏலக்கூடம் மீனவர்களுக்கான முக்கியமான திட்டமாகவே துவங்கப்பட்டது. திட்டத்தின் நோக்கம் மீனவர்களின் பொருளாதார மேம்பாடு, மீன் விற்பனையின் பரவலான வாய்ப்புகள் மற்றும் துறைமுகத்தின் வளர்ச்சியை உறுதி செய்வது ஆகும். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது பெய்த மழையால் கட்டுமான தரமானது மிகவும் குறைவாக இருந்தது என சுட்டிக்காட்டுகிறது. திட்டத்தின் பின்னணி. மீனவர் நலனுக்காக தமிழக அரசு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திராவிட மாடலின் அடிப்படையில் இந்த வகை திட்டங்கள் தரமான வசதிகளை உருவாக்கும் வண்ணம் திட்டமிடப்பட்டன. தூத்துக்குடி துறைமுகம் தமிழகத்தின் முக்கிய மீன்பிடித் துறையாக இருப்பதால் இங்கு இயங்கும் மீன் ஏலக்கூடம் மக்களின் எதிர்பார்ப்புகளை அதிகமாக கூட்டியது. திட்டம் கோடிகளில் மதிப்பீடு செய்யப்பட்டு சிறந்த தொழில்நுட்ப பின்புலத்துடன் செயல்படுத்தப்பட்டது. மீனவர்கள் புதிய வசதிகளை பயன்படுத்தி நேரடி வருமானத்தை அதிகரிக்கவும் மற்றும் இடைத்தரகர்களால் ஏற்படும் இழப்புகளை தவிர்க்கவும் உருவாக்கப்பட்டது. பிரச்சனையின் தோற்றம். ஆனால் பெய்த சில மணி நேர மழையிலேயே இந்த மீன் ஏலக்கூடம் தண்ணீர் மூழ்கி சேதமடைந்தது என்பதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மூல காரணங்கள்: கட்டுமான தரத்தின் குறைபாடு, திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை பற்றி கேள்வி எழுந்துள்ளது. தொடர்ச்சியான பரிசோதனைகள், திறப்பதற்கு முன் நடைமுறைகள் மற்றும் பரிசோதனைகள் முறையாக செய்யப்பட்டுள்ளதா என்பதில் சந்தேகம் உள்ளது. மழைநீர் வடிகால் அமைப்பு, மழைநீர் ஒழுகுவதற்கான அமைப்புகள் பூரணமாக இல்லாமை இவ்வளவு விரைவாக பிரச்சனையை உண்டாக்கியதாக தெரிகிறது. மீனவர்களின் எதிர்வினை. மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த அதிருப்தியுடன் திட்டத்தை தொடர்ந்து கவனிக்காததால் ஏற்பட்ட விளைவுகளாக இதை குற்றம் சாட்டுகின்றனர். சிக்கலான சூழல். மீனவர்கள் தங்களது தினசரி வருமானத்திற்கு பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். மீனவர் சங்கங்களின் கோரிக்கைகள். அதிகாரிகளிடமிருந்து விளக்கம். கட்டுமானத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக பயன்படுத்தப்பட்டதா? விசாரணை. திட்டத்தை செயல்படுத்திய தனியார் கம்பெனிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது விசாரணை செய்ய வேண்டும். அரசின் நடவடிக்கைகள். தற்போதைய நிலைமையில் தமிழக அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை செயல்படுத்தி இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொறுப்பு நபர்களுக்கு விளக்கம் கேட்கல். திட்டத்தின் பொறுப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். கட்டமைப்பு சீரமைப்பு. மீண்டும் கட்டமைப்பு வேலைகளை பூரணமாக நடத்தி தரத்தை உறுதி செய்ய வேண்டும். மீனவர்களுக்கு மாற்று வசதிகள். சேதமடைந்த பகுதியை சீரமைக்கும் வரை மீனவர்கள் புதிய இடங்களில் தங்கியிருந்து செயல்பட ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அரசின் பதிலடி. திட்டத்தின் முதல் தவறுகளை சுட்டிக்காட்டி அனைத்து தகவல்களையும் வெளிப்படையாக வெளியிட வேண்டும். இது அரசின் நம்பகத்தன்மையை மீண்டும் நிலைநாட்டும். எதிர்கால பரிந்துரைகள். திட்ட மேலாண்மை மேம்படுத்தல். பெரிய கட்டுமான திட்டங்களுக்கு தனி கண்காணிப்பு குழுவை அமைத்து செயல்படுத்த வேண்டும். மழைநீர் மேலாண்மை. ஒவ்வொரு கட்டுமானத்துக்கும் வானிலை சோதனை தரங்களுடன் வடிகால் அமைப்புகளை சேர்த்தல் அவசியம். மனிதவள மேம்பாடு.
மீனவர்களுக்கு திட்டத்தின் பயன் அளிக்கும் வகையில் கூடுதல் பயிற்சிகள் வழங்க வேண்டும். பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் தற்போதைய நிலைமையில் அரசின் உடனடி நடவடிக்கை மற்றும் முழுமையான சீரமைப்பை எதிர்நோக்குகிறார்கள். இந்த விவகாரம் தமிழக அரசின் திராவிட மாடல் திட்டத்தின் வெற்றியையும் அதன் செயல்முறைகளின் உறுதியையும் பரிசோதிக்கக்கூடியது. சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் இந்த அமைப்பு மீண்டும் மக்களின் நம்பிக்கையை பெற்று தக்கவைக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.